<laughs> அந்த தீர்த்தமும் அந்த நமஸ்காரமும் உன் வாழ்வை புனிதமாக்கும். அதனால் வரக்கூடிய புரட்டாசி 30க்கு பிறகு திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய மனக்குழப்பம் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து புனிதமான வாழ்க்கையாக அமையும். வேற என்ன வேண்டும்?
அதான் சாமி, சரி உங்க உடம்பு சரி, கண்ணு தெரியல, வலிக்குதுன்றான், படிக்கிறான் இன்னும்.
இவளுக்கு வேற என்ன வேணும்?
இதுக்கு கல்யாணம் பிரச்சனை சாமி.
பக்கத்தில் வா.
தடை ஏற்பட்டே போகுது சாமி.
ஒரு தடையும் இல்லையா? என்ன கனிகளப்பா, என்ன கனிகள். ஆஞ்சநேயா ஜெய் ஸ்ரீராம். இந்தா வெற்றி மிகுந்த வாழ்வு பெருகும். மனக்குழப்பம் இல்லாமல் வெற்றி அடைந்து வாழ்வாய். இந்தாப்பா, உன் எண்ணங்களெல்லாம் உயரும். எல்லாருக்கும் உதவி ஏமாந்து போன மகனே, இனி ஏமாற மாட்டாய். கை நிறைய பணமும் கருத்து நிறைந்த வாழ்வும் கனிவாக பெருகும் வாழ்க்கை.
அது கை
வாடா தம்பி, இவனுக்கு என்னென்னு பார்த்துருவோம்.
தள்ளி பாருங்க.
சைக்காட்டிக்ஸ். இவனுக்கு மன அழுத்தம் ஜாஸ்தி, அதனால தான் இந்த ப்ராப்ளம். நோய் இல்லை, பிணி இல்லை, சரியாக்கி தரேன். சரியா? தியானம் பண்ண ஆரம்பிச்சுக்கோ. கடையில் போய் என் படம் ரெண்டெண்ணம் வாங்கிட்டு போ, நல்லா இருப்ப. போ போ போ.
நேற்று வாங்கி வச்சேன் சாமி.
நல்லது, சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அண்ணா வணக்கம். திருவனந்தபுரம், திருவனந்தபுரம். முதல்ல திருவண்ணாமலையை கூப்பிட்டோம், அப்புறம் திருப்பூரை கூப்பிட்டோம், இப்போ கள்ளக்குறிச்சியை கூப்பிட்டோம், திருவனந்தபுரத்தை கூப்பிட்டாச்சு. எல்லாம் திரு திருன்னு வருது. அடுத்து திருநெல்வேலி வந்துடாதா என்ன? ஆ வந்துடும் வந்துடும் வந்துடும். யார் இவர்? சாது சிதம்பர சுவாமிகளை மனதார குருவாக ஏற்றவன் யார்? கும்பிட்டு வரலாம்.
நீங்க பின்னாடி வந்துருமா? அங்கே நின்னுங்க, கூப்பிடாப்ல.
அங்கே நின்று பராசக்தி பராசக்தி. திருவனந்தபுரத்தில் எந்த இடம்? 1 2 3. சிவன் கோயில் தெப்பமெல்லாம் எங்கே இருக்கு? சரிதானா? உட்கார் பா. உன் உள்ளத்தை அளந்து பார்த்தேன். என் கடமையெல்லாம் முடிஞ்சுக்கிடுது கருப்பசாமி. நான் நினைத்தது போது என் வாரிசுகளை நீ காப்பாற்றிடுவ. ஆனால் நான் வந்து என்னுடைய உள்ளத்தை இறைவனுக்கு அடிமையாக்கி ஒரு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் எனக்கு ஆத்மசக்தியும் சிவ தரிசனமும் கிடைக்கணும் என்பது உன்னுடைய எண்ணம். உண்மையா இல்லையா?
சத்தியம்.
அதை உனக்கு நான் தந்தேன். வேற என்னப்பா வேணும்?
ரெண்டு காரி ஒன்று என் பேர பிள்ளை லண்டனில் இருக்கான்.
உனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது. கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்
இந்த வருஷத்தில் அவனுக்கு கல்யாணம் நடக்கும்.
இந்த வருஷத்துக்கு.
அதில் நீ வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமுடன் சந்திப்பாய்.
வந்து இப்போ ரெண்டாவது ஒன்று, ஒரே ஒன்று, எங்கள் அம்மா இருந்த வீடை எனக்கு தராமல் என் சகோதரி மக்களும் சகோதரி பையங்களும் சேர்ந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க. நான் பணம் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு தரமாட்டேன்னு
அந்த வீடு உனக்கு வேண்டாம் என்பது என் கருத்து.
வேண்டாம்.
நீ இருந்தால் நான் வரமாட்டேன் அந்த வீட்டுக்கு.
சரி,
இந்த அப்படி வேற புனிதமான இல்லத்தில் ஆனந்தமாக இருப்பாய். நினைத்ததெல்லாம் நடக்கும். வெற்றி அடைவாய் அப்பா.
முகத்தோடு வந்து பார்க்கணும்.
மனதால் பார்க்கலாமே. வாழ்க. செல்லக்குட்டி ஓடியா வாமா, உனக்கு கேரளாவே தாத்தாவுக்கு கை கொடுறா.
தூக்கிட்டு போல, தூக்கி விட எல்லாத்தையும். சும்மா ரெண்டு பேரும் உடம்பு அப்படி தூக்கு, அப்படி அப்படி தூக்கு.
வெற்றி வேல்.
அதான் கரெக்ட். வாங்க, அப்படி வந்துருங்க.
ஆனந்தமடையுங்கள். வாழ்க.
சாமி உங்க கூட.
புண்ணியம் உண்டு, புண்ணியம் உண்டு, புண்ணியம் உண்டு. கால் வந்துட்டு வா.
அப்படி உள்ள போயிருங்க.
பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயா, இல்லை இறைவனை நம்பி வந்தாயா? யாரை நம்பி வந்த நீ? கால் வந்துட்டு வா. தாயாரை தந்தை மறந்தாலும். ராஜாங்க
ஏ ராஜா, ராஜா சாமி கேட்காம.
என்ன வேணும்?
உடம்பு பிரச்சனை. கடையில் வந்து கடை ஆரம்பிச்சு சார். இப்போ கடை வந்து நஷ்டம்.
நல்ல நீ புரிஞ்சுக்கணும். உன்னுடைய கச்சோட வியாபார ஸ்தாபனங்கள் அத்தனைக்கும் மாந்திரிகத்தால் கட்டு நடந்திருக்கு. அதனால் போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் பொறாமையால் பணமெல்லாம் இழந்து கடன்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இது சம்பந்தமாக கழுத்து, முதுகு போன்ற வலிகளும் உறக்க முடியாத துயரங்களும் உள்ளத்தில் இருக்கு. இப்போ மீண்டும் மீண்டும் கடன் தான் வாங்கணுங்கிற நிலைமையில் இருக்கிற. இதை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. யூடியூப்காரர் சொல்றாரு, எல்லாரும் உட்காருங்க. உட்காருங்க. இந்தா வருமானம் பெருகும், வியாபாரம் விருத்தியாகும்.
என் பையனை பேசினாக்க என் பையன் பேச மாட்டு மேலே இருக்காங்க.
30 நாள் பொறுமையாயிரு, அவனை ஜெயிச்சு தரேன். போயிட்டு வா.
அப்படியே அப்படியே வாங்க.
வாமா, காலில் வந்துட்டு வா.
பையா பையா
மகாசக்தியாக இரு மகளே, மகாசக்தியாக இரு. வாழ்க வாழ்க. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென இருக்கும் என்னை கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. என்னம்மா வீட்டு பக்கத்தில் தேவி சேத்திரம் இருக்கா? வாராளே, அதான் அந்த பாட்டை பாடினேன். உன் கடன்களை தீர்த்து பிள்ளைகளை ஐஸ்வர்யமாக்கி தந்தா போதுமா?
செவ்வாய்
வேற என்ன வேணும்?
இப்போ அது போதும், தெய்வம் கூட வேணும், பகவான் என் கூட வேணும், பகவான் என் கூட வேணும், வேலைக்கும் போகணும் வேலைக்கு.
பக்கத்தில் வா. யாருக்காக கூப்பிடுற சாமியே?
என் தொழிலுக்கும் எனக்கும் பிள்ளைகளுக்கும்
என்ன தொழில்?
தட்டு தட்டு கடை.
கண்ணை முடிக்கா. ஆ இந்தா, நீ என்னைய நினைச்சு தொடங்கு, வியாபாரம் வந்து குவியும்.
நான் இருக்கக்கூடிய இடத்துல அவங்க மாறதுக்கு என்ன செய்யணும்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கிருந்தாலும் நான் வந்து உனக்கு காட்சி தருவேன். சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு சாமி என் பணமெல்லாம் நஷ்டமாகி வேதனைப்பட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறார். நீதானப்பா வா. எந்த ஸ்தலம்? எവിടെ? திருவனந்தபுரம். Junk book sink.
பையன் சீக்கிரம் விடுங்கப்பா. ஐயா வா, எப்படி வந்துருங்க பாட்டி, எப்படி வந்துருங்க. இங்கே வா, கவர் இங்கே இருக்கு, வாங்க.
அம்மையானவன் எனக்கு அப்பனானவன், உண்மையானவன் உலகில் மென்மையானவன், அம்மையானவன் எனக்கு அப்பனானவன்.
முன்ன தள்ளி உட்காருங்க சாமி கிட்ட. சாமி பக்கத்தில் உட்காருங்க எல்லாருமே முன்னால.
ஆறாம் விழா மகாவிஷ்ணு சேத்திரம் நீங்கள் போயிருக்கிறீங்களா?
போயிட்டு
போகணும்னு நினைச்சேளா?
ஆமாம்.
அங்கே போய் அன்னபோஜனம் பண்ணணும்னு நினைச்சேளா? ஏன் அது நடத்தவில்லை? சூழ்நிலைகள் வாய்க்கவில்லை. கால் வந்துட்டு வாங்கோ. நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் வருவேன், புரியுதே? பேட்டைக்கு வர மாட்டேனே?
ஏழாம் இடத்தில் ஜபா இருக்கிறான். வாங்க. 3 ஆண்டு காலங்களாக நீங்கள் நடத்துகிற தொழிலில் நஷ்டமும் மனவேதனைகளும் உங்களை ஏமாற்றி சில பணங்கள் நீங்கள் வேதனைப்பட்டதும் உண்டு. உண்மையா? நீதிமன்றம் செல்லக்கூடிய சில சூழ்நிலைகளையும் சந்திக்கிற நேரங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதிலே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலைகளை நான் தருவேன். வேற என்ன வேண்டும் உங்களுக்கு? கடனை தீர்த்து தரேன்னு சொல்லிட்டேன். இந்தா புண்ணியம் அடைவாய். 3 மாதத்தில் உனக்கு பணம் கிடைக்கும், வெற்றி அடைவாய். ஹரி ஓம் நமோ நாராயணா.
சாமி முன்னாடி வாப்பா. சாமி கிட்ட வா.
என்ன படிக்கிறாள்?
நீட்டு மெடிக்கல்
கண்ணமுடே. டாக்டராக என்ன பார்ப்பாய். வா. என்னடா படிக்கிறே?
இன்ஜினியர்.
வெளிநாட்டில் போய் சம்பாத்தியம் செய்வ, சந்தோஷமா இரு.
வாங்க, எப்படி வந்துருங்க?
கர்மசாமிக்கு
வாங்க, எப்படி வாங்க.
போலீஸ் கேஸ் யாருக்காவது இருக்கா? கேரளத்திலே போலீஸ் கேஸ் யாருக்கா? வாடாங்க. என்னடா கேஸு? என்ன கேஸுன்னு பார்ப்போம். கேரளா போலீஸ் யூனிஃபார்மோட வராரு, அதான் பார்த்தேன்.
இங்க இங்க அங்கே விழுந்து முன்னும்.
அங்கே ஹெட் வா. நாய் பரமசிவன் சோமா இருக்காரா? வா. என்னப்பா போலீஸ் கேஸு?
കേസില്ലേ
ம்.
ബിസിനസ്
என்ன போலீஸுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
അത് കൊണ്ടായിരുന്നു തീർന്നു. കഴിഞ്ഞായിരുന്നു അത്.
ஆ
കേസൊക്കെ വന്നായിരുന്നു, കേസൊക്കെ വന്നായിരുന്നു.
ஆ அப்படியா? என்ன பிஸ்னஸ் அது?
ടൈൽ കട, ടൈൽ കട, ടൈൽസ് കട, ടൈൽസ് കട.
டைல்ஸ். கண்ண முடிக்காங்க.
ഒന്നും നടക്കില്ല.
நீங்கள் வச்சிருக்கிற இடத்தையே இப்போ மாற்றணுங்கிற நிலைமை இருக்குது. 3 ஆண்டு காலங்களாக அந்த இடம் சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகளும், சரியாக நிறைய இடங்களுக்கு வாங்கிட்டு சரக்கு கொடுக்க முடியாத தடைகளும் ஏற்பட்டு பல வில்லங்கம் சம்மத்தியத்தை நீங்கள் செய்தீர்கள். இப்போதைக்கு அந்த தொழில் இருக்கக்கூடிய முடக்கத்தை தீர்த்து தரணும். புரியுதா? அதை ஜெயிச்சு தாரேன். ஆனால் பல லட்சங்கள் அதில் நஷ்டமாயிடுது. அதை மீட்டி தருகிற வழி வாரேன். ஆனால் ஒருவரால் ஒரு போலீஸ் வழக்கு விசாரணை ஏற்படும் என்பது உண்மை. அதில் பாதிக்காமல் காப்பாற்றி தருகிறேன். கால் வந்துட்டு வரலாம். உத்தரவு வாங்கினவங்க ஊருக்கு போகக்கூடாது. திருப்பூர்காரங்க நாளை கழிச்சு போக்கா.
உங்களுக்கு நாகர்கோயிலா? ஆ, என்ன கேரளாவில் நினச்சி என்கிட்ட வந்து நிற்கிறேன்? கச்சக்கா பச்சக்கா போ போயிவில. உன்னை சொல்ல எனக்கு தெரியாதா எனக்கு?
ஒரு வீடு கிடக்கும் கொடுக்க அதுவும் போகணும். வீடு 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 கொடுக்காനുണ്ട്.
வீடு பக்கத்தில் வா, வாயா, கண்ணை மூடுறா தம்பி.
கிட்ட வாங்க சாமி, கிட்ட.
சிம்மம் கன்னி விருச்சிக மாதத்துக்குள்ள அந்த வீடை விற்று தாரேன். இந்தா நல்லா இரு, பணம் கிடைக்கும், தைரியமாக இரு. என்ன யாருக்கு வேணாலும் உதவு, பொம்பளைகளுக்கு உதவாதுடா, மாட்டிக்கிடுவே, போயிட்டு வா. அப்படி டீ குடிக்கிறதுக்கு எல்லாரும் வாங்க, இலவச டீ கிடையாது. கடையில் நீங்கள்லாம் ரூபா கொடுக்கணுமா? நான் சும்மா டீ குடிப்பேனா?
வெங்கடேசன், வெங்கடேசன்.
அவர் திருவாரூர்லேருந்து பைக்லேயே.